அனைவருக்கும் வணக்கம். உலக கோப்பையில இருந்து ஆஸ்திரேலியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கோப்பையிலிருந்து வெளியாகிறது. இதை வைத்து ஆஸ்திரேலியா டீம் இன்னைக்கு என்ன கற்பனைகள் வளர்த்து கொண்டிருக்கும் என்று நமக்கு புரிய நிச்சயம் ஒரே ஒரே விஷயம் ஞாபகம் வச்சிருக்கும். மிட்செல் மார்ஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலக கோப்பையில் வெற்றி பெற்ற பிறகு உலக கோப்பை மீது தன்னுடைய காலை பதித்து உட்கார்ந்து கொண்டிருந்த சர்ச்சையில் விழுந்தார். அதை கூலாக பயன்படுத்தி பேசிக்கொண்டு போன பட் கமின்ஸ் இப்போது சிந்தித்து பார்ப்பார். அன்னைக்கு உலக கோப்பை நமக்கு மதிக்காதது, இன்னும் உலக கோப்பை எடுக்க முடியுமா என்ற தடைகள் உருவாகுமா என்ற ஒரு தயக்கம் வருகிறது. இப்போது புரிகிறதா ஆஸ்திரேலியா டீமுக்கு உலக கோப்பையை உலக மக்கள் எந்த அளவு நேசிக்கிறது என்று? உலக கோப்பை உலக நாடுகளுக்கு அது எப்பேற்பட்ட கோப்பை என்று உங்களுக்கு இப்ப புரிந்திருக்கிறதா? ஆனால் அன்னைக்கு நீங்கள் எதையும் யோசிக்காமல் உலக கோப்பை மீது நீங்கள் கால் வைத்து அதை மதிக்காததை போல் உலக கோப்பை எல்லாம் எங்களுக்கு சிம்பிள் சாதாரண ஒரு விஷயம்தான் என்று நீங்கள் கருதினீர்கள். அன்று ரசிகர்களிடம் பெரும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது அந்த சம்பவம். ஆனால் மிட்செல் மார்ஷ் அதை வந்து ரொம்ப கூலாக அதை கடந்து சென்று விட்டார். இன்னைக்கு நீங்கள் சூப்பர் எட்டுக்குள் நீங்கள் நுழைந்து சூப்பர் எட்டிலிருந்தே வெளியே போகும் செமிஃபைனலை தகுதி இல்லாத ஒரு டீமாக இன்னைக்கு ஆஸ்திரேலியா வெளியே போயிருக்கிறீர்கள். இதற்கான பழிக்கு பழி நீங்கள் வாங்கத்தான் போறீர்கள். ஆனால் நிச்சயம் அந்த நாள் ஞாபகம் உங்களுக்கு வந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உலக கோப்பை மீது நீங்கள் கால் வைத்திருக்க கூடாது. ஏன்னா அந்த உலக கோப்பைக்காக இன்னைக்கு பல இருபது நாடுகள் உயிரை பணைய வைத்து விளையாடுகிறது என்பதை ஆஸ்திரேலியா மறந்திருக்க முடியாது. அதை மறக்கவும் முடியாது என்ற ஒரு ஐதீகம்தான் இன்னைக்கு உலக கோப்பை மேட்சில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கோப்பை மேட்சில் ஆஸ்திரேலியாவுக்கு நடந்த விபரீதங்கள். இதை நீங்கள் மறக்கக்கூடாது. ஆனால் பழிக்கு பழி இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு கடந்து சென்ற பாதைகள் நிறைய உண்டு. எனக்கு தெரிந்த அளவில் கங்குலி கேப்டனாக இருந்த போது இந்தியா இதுபோல் பைனலில் வந்தபோது ஆஸ்திரேலியா தோற்கடித்தது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆஸ்திரேலியா இந்தியாவுக்கு பைனலுக்கு சென்றது ரோஹித் சர்மா தலைமையில். ஆனால் ரோஹித் சர்மாவுக்கு கப்பெடுக்கும் வேர்ல்டு கப் எடுக்கும் லக்கு இல்லாத ஒரு பட்சத்தில் தன்னை அவர்கள் அவர் வந்து நியாயப்படுத்தி பேசினார். எனக்கு லக்கில்லை, எல்லோரும் தோனியாக முடியாது என்பதற்கான ஒரு கருத்தை வெளியிட்டார். அது வேற ஒன்றுமில்லை, பெருந்தன்மையான ஒரு பேச்சு. இப்படித்தான் பல வீரர்கள் அந்த கப்புகள் கிடைக்கவில்லை என்றால் வருத்தப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். ஆனால் அதை நீங்கள் அசால்ட்டாக கால் மீது காலை வைத்து ஒரு கோப்பை மிதித்துக் கொள்ளும் போது அத்தனை கிரிக்கெட் வீரர்களும் ரசிகர்களும் எந்த அளவுக்கு உள்ளம் வலித்திருக்கிறது என்று இன்னைக்கு ஆஸ்திரேலியா அதை புரிந்து கொண்டுதான் சூப்பர் எட்டிலிருந்து வெளியாயிருக்கிறார்கள் என்பதை நான் உங்கள் கருத்தில் சொல்ல காத்திருக்கிறேன். இந்த மாதிரி சம்பவங்களை இனிமேல் ஆஸ்திரேலியா செய்யாமல், தடை தடைகள் மீது மதிக்காமல், நீங்கள் நல்ல ஒரு கிரிக்கெட்டர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக மதியுங்கள், ரசிகர்களை ரசிகர்களாக மதியுங்கள். உலக கிரிக்கெட் எல்லோரும் விளையாடத்தான் வந்திருக்கிறார்கள். சின்ன டீம் என்ன, பெரிய டீம் என்ன, அவமானம் எப்போது வரும், எப்போது தடையாகும் என்பது நமக்கு தெரியுமா? அன்னைக்கு உலக கோப்பையில் நீங்கள் கால் வைத்தீர்கள், இன்னைக்கு உலக கோப்பையை தொட முடியாத அளவிற்கு வெளியே சென்றீர்களே. இதற்கான காரணங்களை நீங்கள் இன்னும் புரிந்து கொள்வீர்கள் என்று நான் ஆஸ்திரேலியாவுக்கு இந்த பேச்சை நினைவூட்டுகிறேன். இது வருத்தத்துக்குரிய என்பதற்கான ஒரு சம்பவத்தை நீங்கள் அன்று செய்தீர்கள். அதற்கான பாடமும் உங்களுக்கு புரட்டப்பட்டது. அனைவருக்கும் இந்த வீடியோ கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர். மீண்டும் நமக்கு நம்மளை பற்றி ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மறக்காம.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.